முன்னாள் நடிகை, இந்நாள் கொள்ளைக்காரி, மோசக்காரி, பொய்காரி, தொடர்ச்சியாக கண்ணீரும் அம்பலமுமாக காணொலி போட்டு அனுதாபம் தேடும் அட்டூழியக்காரி. அந்த அட்டூழியக்காரி தொடுத்த வழக்கின் அடிப்படையில் காவல் நிலையத்தில் இருந்து வந்த அழைப்பாணை, இந்த அழைப்பாணையை ஒட்டுவதற்கு அந்த காவல்துறைக்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை. வளசரவாக்கத்தில் இருந்து ஒரு ஆய்வாளர் வருகின்றார், வீட்டை தட்டுகின்றார். அவரை அன்போடு அழைத்து அவரிடம் என்ன என்று கேட்கின்றார் அமல்ராஜ் அவர்கள். இந்த எல்லை காத்த வீரன், ஒழுக்க சீலன். அந்த ஒழுக்க சீலன் என்பதற்கு அடையாளம் இந்திய அரசு அவனுக்கு கொடுத்த பிஸ்டல் தான் சாட்சி. முன்னாள் ராணுவ வீரன், உங்களோடு வாழ்கின்ற தெய்வமாக வாழ்கின்றவர்கள் நாங்கள். எல்லையில் நாங்கள் எவ்வளவு துன்பப்பட்டோம், எவ்வளவு துயரப்பட்டோம் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். என அன்பான உறவுகளே, கொசுக்கடியிலும் மழையிலும் வெயிலிலும் பனியிலும் இவை அனைத்தையும் துச்சமென கருதி இந்திய நாட்டு மக்களை, தமிழக மக்களை, இந்த தமிழக காவல்துறையையும் காக்க வேண்டும் என்பதற்காக நீலாங்கரையைச் சேர்ந்த ஒரு அயோக்கியன், அடாவடிக்காரன், போலீஸ் என்ற வார்த்தைக்கே தகுதியற்றவன். போலீஸ் என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? ஐபிஎஸ் ட்ரைனிங் சென்டரில் மூன்று வருடம் நான் பயிற்சியாளராக இருந்தவன். முதலாவதாக ஒரு வாசகம் ஒன்று எழுதியிருக்கும் எனது அருமை பெருமை மிக்க மக்களே, அதில் sensitized police for empower society. இதற்கு அர்த்தம் தெரியுமா? அறிவோடு தான் நீ நடந்து கொண்டாயா பிரவீன் சுரேஷ், நீ வந்து இன்ஸ்பெக்டரா காய்ப்போரா என்பதை இந்த மக்கள் சொல்லட்டும். அரியலூரில் ரஞ்சித், திருவண்ணாமலையில் பிரபாகரனும் அவனுடைய மனைவியும், கிருஷ்ணகிரியில் பிரபு அவருடைய சகோதரர், இவர்கள் எல்லாம் ஆளும் அதிகாரத்தினாலும் காவல்துறையினாலும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். இவர்கள் அனைவருமே இராணுவ வீரர்கள். அவற்றை தொடர்ந்து அண்மையில் நீலாங்கரையில் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்களுடைய வீட்டில் அன்பின் அடையாளமாக முன்னாள் இராணுவ வீரர், எல்லை காத்த பெருமகன் அமல்ராஜ் அவர்கள் அங்கு காவல் பணியில் இருந்து கொண்டிருந்தார். அதற்கு காரணம் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்கள் கலந்தாய்வு சம்பந்தமாக பயணத்தை மேற்கொண்டதின் அடிப்படையில் அந்த வீட்டில் யாரும் இல்லை, அந்நியார் மட்டும் இருக்கின்றார்கள், மேலும் அங்கு உள்ள தம்பிகள் சில பேர் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு உற்ற துணையாக நாம் சென்று அங்கு இருப்போம் என்று சொல்லி என்று நினைத்து அமல்ராஜ் என்ற அந்த முன்னாள் ராணுவ வீரர் அந்த வீட்டிற்கு செல்கின்றார். இந்த விஷயத்தை நான் ஏன் இங்கு குறிப்பிட ஆசைப்படுகிறேன் என்றால், தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில், ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே ராணுவ வீரர்கள் என்றால் அவர்களை துச்சமென நினைத்து அவர்களை வெகு எளிதாக கையாளக்கூடிய ஒரு செயல்பாட்டை காவல்துறை செய்து கொண்டிருக்கின்றது. அதனால் நான் நீலாங்கரையில் நடந்த விஷயத்தை இந்த பொதுமக்களுக்கு முன்னிலையில் அம்பலப்படுத்த நான் விரும்புகின்றேன். அதாவது ஒரு வழக்கு தொடரப்படுகிறது, அடிப்படையில் ஆதாரமற்ற வழக்கு. அந்த வழக்கை தொடர்ந்தவர் முன்னாள் நடிகை, இந்நாள் கொள்ளைக்காரி, மோசக்காரி, பொய்காரி, தொடர்ச்சியாக கண்ணீரும் அம்பலமுமாக காணொலி போட்டு அனுதாபம் தேடும் அட்டுழியக்காரி, அந்த அட்டுழியக்காரி தொடுத்த வழக்கின் அடிப்படையில் அந்த வழக்கு என்பது நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த வழக்கில் இரண்டாயிரத்தி பதினொன்றில் அந்த வழக்கு அந்த மோசக்காரியால் வாபஸ் வாங்கப்படுகிறது. அதை தொடர்ந்து எப்பொழுதெல்லாம் தேர்தல் நடக்கின்றதோ, எப்பொழுதெல்லாம் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமானுடைய கருத்துக்கள், தமிழ் தேசிய கருத்துக்கள் இந்த தமிழகத்தின் இளைஞர்களின் இதயத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறதோ, அப்போதெல்லாம் அப்பொழுதெல்லாம் அதிகார வர்க்கம், ஆளும் வர்க்கம் பெங்களூரில் இருந்து அந்த மோசக்காரியை இறக்குமதி செய்து இவருக்கு எதிராக பேச வைக்கும். எனவே இந்த வழக்கை முடித்துவிட வேண்டும் என்பதற்காக உச்ச நீதிமன்றம் சென்று அந்த வழக்கை தள்ளுபடி செய்ய கோரி நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்கள் அந்த வழக்கை தொடுக்கின்றார், தள்ளுபடி கோரி குவாஷ் பெட்டிஷன். அந்த வழக்கு தொடர்பாக இவருக்கு அழைப்பாணை வருகிறது. இந்த அழைப்பாணை என்பது நீதிமன்றத்தின் அழைப்பாணை அல்ல எனது அன்பு சகோதர சகோதரிகளே, இது காவல் துறையிலிருந்து, காவல் நிலையத்திலிருந்து வந்த அழைப்பாணை. இந்த அழைப்பாணையை ஒட்டுவதற்கு அந்த காவல்துறைக்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை. அந்த வீட்டில் ஆள் இல்லை என்றால் அந்த வீட்டில் எரிந்து விட்டு போகலாம், வாட்ஸ்அப்பின் மூலம் தெரிவிக்கலாம். ஏன் ஓசூரில், ஓசூருக்கு பக்கத்தில் தருமபுரியில் கலந்தாய்வு நடந்து கொண்டிருக்கின்றன. அங்கு ஐம்பதுக்கு மேற்பட்ட டிஎஸ்பியினுடைய தலைமையில் காவல்துறையர்கள் அங்கு இருந்தார்கள். அந்த காவல்துறையில் அந்த சம்மனை கொடுத்திருக்கலாம், அந்த அழைப்பாணையை கொடுத்திருக்கலாம். மாறாக வளசரவாக்கத்தில் இருந்து ஒரு ஆய்வாளர் வருகின்றார், வீட்டை தட்டுகின்றார். அவரை அன்போடு அழைத்து அவரிடம் என்ன என்று கேட்கின்றார் அமல்ராஜ் அவர்கள். இந்த எல்லை காத்த வீரன், ஒழுக்க சீலன். அந்த ஒழுக்க சீலன் என்பதற்கு அடையாளம் இந்திய அரசு அவனுக்கு கொடுத்த பிஸ்தல் தான் சாட்சி. அந்த அவர் வருகிறார் வெளியே, அவருக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறார். சமனை ஒட்ட வேண்டும் என்று சொல்கின்றான் அந்த ஆய்வாளர். சமனை ஒட்டிவிட்டு அவர் சென்று விடுகின்றார். அதற்கு பிறகாக பத்து நிமிடம் கழித்து தமிழகமே கண்ணீர் வடித்த காட்சியை நாம் பார்த்தோம். தமிழகமே அழுவது என்று முன்னாள் ராணுவ வீரன், உங்களோடு வாழ்கின்ற தெய்வமாக வாழ்கின்றவர்கள் நாங்கள். எல்லையில் நாங்கள் எவ்வளவு துன்பப்பட்டோம், எவ்வளவு துயரப்பட்டோம் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். என அன்பான உறவுகளே, கொசுக்கடியிலும் மழையிலும் வெயிலிலும் பனியிலும் இவை அனைத்தையும் துச்சமென கருதி இந்திய நாட்டு மக்களை, தமிழக மக்களை, இந்த தமிழக காவல்துறையையும் காக்க வேண்டும் என்பதற்காக அங்கு நான் அங்கு நாங்கள் எல்லையில் கண்விழித்து இருந்த அந்த வீரன், அந்த முன்னாள் ராணுவ வீரன், எல்லை எல்லை பாதுகாப்பு படை வீரர் அவர் அமல்ராஜ். அவரை எப்படி அந்த நீலாங்கரையைச் சேர்ந்த ஒரு அயோக்கியன், அடாவடிக்காரன், போலீஸ் என்ற போலீஸ் என்ற வார்த்தைக்கு தகுதியற்றவன். போலீஸ் என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? ஐபிஎஸ் ட்ரைனிங் சென்டரில் மூன்று வருடம் நான் பயிற்சியாளராக இருந்தவன். அதில் முதலாவதாக ஒரு வாசகம் ஒன்று எழுதியிருக்கும் எனது அருமை பெருமை மிக்க மக்களே, அதில் sensitised police for empower society. இதற்கு அர்த்தம் தெரியுமா? அறிவோடு தான் நீ நடந்து கொண்டாயா பிரவீன் சுரேஷ்? நீ வந்து இன்ஸ்பெக்டரா காலி காலி போவா என்பதை இந்த மக்கள் சொல்லட்டும். உன்னை அம்பலப்படுத்தாமல் நாங்கள் விடமாட்டோம். Politeness, obedience, loyalty, integrate, character, education. இந்த போலீஸ் என்பதற்கு இவ்வளவு இருக்கின்றது. இதில் ஏதாவது ஒன்று உன்னிடம் இருக்கின்றதா சொல்.
இதில் ஏதாவது ஒன்று நிகழ்வு இருக்கின்றதா? எப்படி நடந்து கொண்டாய்? எப்படி நடந்து கொண்டாய் எங்கள் மீது? எங்களுடைய அண்ணன் அமல்ராஜ், எங்களுடைய அண்ணன் அமல்ராஜ் எந்த வீட்டில் அவர் காவல் பணியில் இருந்தார் தெரியுமா? இந்தியாவில் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. முப்பத்தி ஆறு மக்கள், முப்பத்தி ஆறு லட்சம் மக்கள் ஓட்டு போட்டு தமிழ் தேசியத்தின் ஒற்றை தலைவராக ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவரின் வீடு அது. முப்பத்தி ஆறு லட்சம் பேர் ஓட்டு போட்டது மட்டுமல்லாமல் எட்டு புள்ளி இருபத்தி இரண்டு சதவீதம் வாக்குகளை பெற்று தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியின் தலைவன் வீட்டில் இருக்கின்ற ராணுவ வீரனை வெகு எளிதாக கையாண்டு விட்டு சென்று விட்டோம் என்று நினைக்கின்றாயா? உன்னை விடமாட்டோம், உன்னை விடமாட்டோம். இப்படிப்பட்ட காளி, இப்படிப்பட்ட கருங்காலி, இப்படிப்பட்ட அயோக்கியன் காவல்துறையில் இருப்பதை முப்பது வருட ஆண்டுகள் காவல்துறையில் இருந்து காக்கி சட்டையை சுமந்தவராக சொல்கின்றேன். உன்னுடைய உடுப்பை கலட்டாமல் விடமாட்டோம், உன்னுடைய உடுப்பை கலட்டாமல் விடமாட்டோம். அமல்ராஜுக்கு நீதி கிடைக்கும் வரை பெரு முனையில் நின்று போராடுவோம். பிரவீன் சுரேஷ், நீ வந்து யார் என்று எங்களுக்கு தெரியும். நான்கு வழக்குகள் உன் மீது இருக்கின்றது, நான்கு வழக்குகள் உன் மீது இருக்கின்றது. காவல்துறையில் வழக்கறிஞரை அடித்திருக்கின்றாய். வடை பச்சி தரவில்லை என்று ஒரு பெட்டி கடைக்காரனை அடிச்சிருக்க. கேடு கட்ட நீ. உன்னைய பத்தி நாங்க பேசவே கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு வரலாற்றை நாங்கள் திருப்பி பார்க்கின்றோம். இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் போர் மூண்டது. போர்க்களத்தில் காயமுற்று போர் வீரர்கள் மருத்துவமனையில் அனுமதித்திருக்கின்றார்கள். அந்த மருத்துவமனைக்கு சென்று அன்றைய பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள், அன்றைய பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி அந்த ராணுவ வீரர்களை போய் பார்க்க செல்கின் சென்று கொண்டிருக்கின்றார். அப்பொழுது உடலில் அதிக பாகங்கள் சேதப்பட்டு காயப்பட்டு மருத்துவமனையில் ஒருவர் படுத்து கிடக்கின்றார். ஒரு மேஜர் அவர் அருகிலே செல்கின்றார். லால் பகதூர் சாஸ்திரி கண்ணியமிக்க பெருமகன், பிரதம மந்திரி. அன்று அந்த போர்க்களத்தில் காயமற்ற வீரர்களை பார்க்கின்ற பொழுது அதிகமாக காயமுற்றது என்று மருத்துவமனையில் அந்த ஆஸ்பத்திரியினுடைய மருத்துவர் சொல்கின்றார். அந்த மருத்துவமனைக்கு செல்கின்ற பொழுது அவர் அந்த மேஜர் பேர் ராஜேஷ். லால் பகதூர் சாஸ்திரியிடம் அந்த மருத்துவர் சொல்கின்றார், உடலில் அதிக பாகங்கள் சேதமுற்று கிடைக்கின்றது இந்த ராணுவ வீரருக்கு, இவர் இனிமேல் வாழ்வது என்பது, இவர் உயிர் பிழைப்பது என்பது கடினம் என்று அவரை பார்த்து கைவணங்குகின்றார் லால் பகதூர் சாஸ்திரி. அப்பொழுது அந்த படுத்து கிடந்த ராணுவ வீரன் கண்ணீர் மல்க அழுகின்றான். அவரை பார்த்து கேட்கின்றார் லால் பகதூர் சாஸ்திரி, மகனே, வீர திருமகனே, இந்த நாட்டிற்காக போராடி எதிரிகளின் துப்பாக்கிகளுக்கு முன்பாக தைரியமாக நின்ற இந்த மகன் ஏன் கண்ணீர் வடிக்கின்றாய் என்று அந்த ராணுவ வீரர் சொல்கின்றார். அன்பிற்கினியவரே, பெரும் மதிப்பிற்குரியவரே, உங்களை பார்க்கின்றேன், கனவிலும் நான் நினைத்து பார்க்கவில்லை பிரதம மந்திரி அவர்களை நான் நேரில் பார்த்து விடுவேன் என்று. ஆனால் என் முன்னே வந்து நிற்கின்றீர்கள். உங்களை பார்த்து என்னுடைய மிடுக்கான உடையில், என்னுடைய வீர நடையில் உங்களுக்கு ஒரு சளி கொடுக்க முடியவில்லையே, உங்களுக்கு ஒரு வணக்கம் செலுத்த முடியவில்லையே, உங்களுக்கு ஒரு மரியாதை செலுத்த முடியவில்லையே என்று கதறினான். அப்படிப்பட்ட கண்ணியம் மிகுந்த காவல்துறையை தான் ஒரு காட்டு மிராண்டி, ஒரு அயோக்கியன், ஒரு பொறுக்கி, ஒரு லஞ்சம் வாங்கி பிழைப்பை நடத்துகின்ற இன்ஸ்பெக்டர் பிரவீன் ராஜேஷ் கையாண்டிருக்கின்றார். கண்ணியம் என்பது எங்களுக்கு தெரியும், களவாணித்தனம் எங்களுக்கு தெரியாது, அட்டுழியம் எங்களுக்கு தெரியாது. உண்மையை மட்டுமே பேசக்கூடியவர்கள், ஒழுக்க சீலர்கள் நாங்கள். எங்களிடம் மோதாதே, உன்னுடைய உன்னுடைய வண்டவாளத்தை தண்டவாளம் ஏற்றாமல் நாங்கள் விடமாட்டோம். பிரவீன் ராஜேஷ், உனக்கு எதிராக ஜனாதிபதியிடம் பெட்டிஷன் கொடுத்திருக்கின்றோம், பிரதம மந்திரியிடம் பெட்டிஷன் கொடுக்கின்றோம், தமிழக ஆளுநரிடம் கொடுத்திருக்கின்றோம், டிஜிபியிடம் கொடுத்திருக்கின்றோம். நடவடிக்கை எடு. இதை விட சக்தி வாய்ந்த எனது மக்கள் முன்பு நின்றால் மக்கள் மன்றத்திற்கு முன்பு நின்று தினம் தினம் போராடுவோம். உன்னை இந்த பதவியில் நீடிக்க விடவே மாட்டோம். நீ தொட்டது தேனியை அல்ல, தேன் கூட்டை என்பதை உனக்கு நினைவுபடுத்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், தமிழ்தாய் வாழ்க.